Hello friends, welcome to our channel. கழுத்தில் வரக்கூடிய கருப்பை சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் போக வைக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம அதிகமான காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கடையிலேருந்து நம்ம எதோ க்ரீமெல்லாம் கூட வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். இதுக்காக நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட் கூட எடுத்திருப்போம். இது எதுவுமே பலன் தராமல் போனால் கூட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், டக்குன்னு ஒரு சூப்பரான அதிசயத்தையே நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி கை முட்டி, கால் முட்டி, கால்களில் ஏற்படக்கூடிய கருப்பு, இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தோலோட நிறத்துக்கு மாறுபாடாக நம்முடைய உடம்புல எந்த இடத்துல அதிகமான கருமை இருந்தாலும் அதை சட்டுன்னு போக வச்சு நம்முடைய நிறத்தையே அதிகமாக்கி கொடுக்கும். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பேராசிட்டமால் தான். நார்மலாக நமக்கு ஒரு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா முதல்ல நமக்கு தரக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த பேராசிட்டமால் மருந்து தான். அல்லது நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட அங்கே நமக்கு இந்த பேராசிட்டமால் டேப்லெட் கிடைக்கும். இந்த டேப்லெட்டை வச்சு நம்ம அருமையாக போக வைக்க முடியும். இதுக்காக நம்ம ரெண்டே ரெண்டு டேப்லெட் தான் எடுத்துருக்கிறோம். இந்த ரெண்டு டேப்லெட்டையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு கல்லோ அல்லது இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ நான் ஒரு கட்டை வச்சு நல்லா தட்டிட்டேன். தட்டினதுக்கப்புறமா அதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் தான். எந்த பிராண்டு காஃபி பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். காஃபி தூள் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காஃபி தூளை போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் தான். நம்ம கறிக்காக சேர்க்கக்கூடிய, அதாவது சமையலுக்கு சேர்க்கப்படுவோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூளில் ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம மூணாவதாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொட்டுக்கு, அதாவது ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி பாதி எலுமிச்சை பழச்சாறு மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் நாம் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த காஃபி தூள் நல்லாவே இதில் கரைஞ்சி வரும். அந்த அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்முடைய கழுத்துலேயோ அல்லது கால் முட்டிலேயோ அல்லது நம்ம டெய்லி செப்பல் போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடம் மட்டும் தனியாக தெரியும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமையோ நம்ம போக வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அந்த இடத்துல நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அழுக்கு இருக்குது இல்லை வேர்வை அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் முதல்ல நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பொருளை ஒரு ப்ரஷ்ஷு வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ப்ரஷ் இல்லைன்னா கையிலேயே வச்சு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம வந்து அதிகமான எலுமிச்சை பழச்சாறு இதில் சேர்த்துருக்குறோம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழச்சாறில் அதிகமாகவே விட்டமின் சி இருக்குது. அதனால தான் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம வெறும் எலுமிச்சை பழச்சாறில் மட்டுமே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்குறோங்க.
அதே மாதிரி நம்முடைய கழுத்தில் கருமை வரத்துக்கு நிறையவே காரணங்கள் இருக்கலாம். அதாவது நம்ம உடம்புல ஹார்மோன் மாற்றத்தால் கூட நமக்கு இந்த கழுத்தில் கருமை ஏற்படும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய செயின், நம்ம வந்து கவரிங் நகைகளை அதிகமாக பயன்படுத்துகிறதால கூட நமக்கு கழுத்தில் கருமை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த எலுமிச்சை பழச்சாறை பிழிஞ்சு ஊற்றிருந்தோம் இல்லைங்களா, அதோட அந்த வேஸ்ட் அப்படியே தான் இருக்கும். அந்த வேஸ்ட்டை வச்சு, அதாவது எலுமிச்சை பழத்தோட அந்த தோல் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உடம்புல மற்ற எந்த பாகங்கள்லையும் வரக்கூடிய கருமையை விட கழுத்தில் வரக்கூடிய கருமை சட்டுன்னு எல்லாருக்குமே காட்டி கொடுத்துடும். நம்மளை பார்த்த உடனேயே இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனாலேயே நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை போக வைக்கிறதுக்கு அதிகமாக பாடுபடுவோம். இந்த சிம்பிளான டிப்ஸை நம்ம செஞ்சாவே போதுங்க, சட்டுன்னு ஒரே நாள்லேயே நம்ம கழுத்து கருமையை போக வைக்க முடியும். இப்போது இந்த லெமனோட தோல் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சு. நம்ம தேய்க்கும் போதே பாருங்கள், அந்த கருமை கொஞ்சம் கொஞ்சம் மாறுதை நாமளே பார்க்கலாங்க. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா கை வச்சு ஒரு தடவை நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தா செய்யணும். நம்ம தேய்ச்சோமா கழுவுனோமா அப்படின்னு விட்டோம்னா கண்டிப்பாக அது போகவே போகாது. ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த கருமை உடனடியாக வரது கிடையாது. நாள் பட நாள் பட அந்த கருமை கொஞ்சம் அதிகமாயிட்டுமே போகுமே தவிர அது வந்து குறையாது. அதனால் இந்த கருமை படர்ந்த இடங்களை கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம தேய்ச்சிக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணால் மட்டும்தான் இதை போக வைக்க முடியும். ஏற்கனவே நம்ம ஒரு பவுலில் பாராசிட்டமால் டேப்லெட் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே நம்ம இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா கோல்கேட் தான். இந்த கோல்கேட்டில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனு வரைக்கும் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் தாங்க. இப்போது நான் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் இந்த கோல்கேட்டை சேர்த்துருக்குறேன். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இந்த கோல்கேட் நல்லாவே ப்ளீச் பண்ணும், ஒரு பாத்திரத்தை கூட நல்லா கழுவி கொடுக்கும் இந்த கோல்கேட். அதே மாதிரி தான் நம்முடைய உடம்புல அதிக நாட்களாக ஒரு இடத்துல கருமை படர்ந்துருக்குது அப்படின்னா அந்த இடத்த கூட ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கோல்கேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த இடத்துல கோல்கேட்டை சேர்த்துக்கிட்டோம். மூணாவதாக நம்ம சேர்த்துக்கிட்ட பொருள் என்னென்னா உப்பு தான். ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்தாவே போதும். நம்ம தண்ணி சேர்த்த உடனேயே அந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா இதில் நல்லாவே கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருந்தது அப்படின்னா அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னாவே அதை நல்லா க்ரீமி பதத்துக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி நல்லா க்ரீமி பதத்துக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நல்லா மசாஜிங் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இடத்துல கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சோ அல்லது இந்த ஸ்பூன் வச்சோ ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
பேராசிட்டமால் டேப்லெட் சேர்த்துருக்கிறோமே, இதனால ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு பயப்படலாம் தேவையில்லை. பேராசிட்டமால் டேப்லெட் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கக்கூடிய டேப்லெட் தான். இந்த டேப்லெட்டை நம்ம வந்து வெளியே சேர்க்குறதால நமக்கு உள் சைடில் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போகிறது இல்லைங்க. நம்ம வந்து வெளியில் தோலை தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். அதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தோல் நமக்கு முகத்தில் இருக்கக்கூடிய தோலை விட ரொம்ப கடினமான தோலாக இருக்கும். இந்த கடினமான தோல் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம இதை அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சட்டுன்னு நல்லா ப்ளீச் பண்ணி அந்த இடத்தையே வெண்மையாக்கிடும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டு வச்சிடலாங்க. நம்ம போட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டு வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா ஒரு துணி எடுத்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுடலாம். இந்த துணி வச்சு தொடச்சதுக்கு அப்புறமா நார்மலாக நம்ம உடம்புக்கு என்ன சோப்பு போட்டு குளிப்போமோ அந்த சோப்பு வச்சு நல்லா கழுவி எடுத்துடணுங்க. இதை வந்து அப்படியே விடவும் கூடாது, நார்மல் தண்ணிலையும் நம்ம கழுவி எடுக்கக்கூடாது. கடைசியாக நம்ம வந்து சோப்பு வச்சு அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி கழுவிடணும். இதே மாதிரி கழுத்து பகுதியிலையோ கால்லையோ அதிகமான கருமை இருந்ததுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது எல்லாம் போய் முகமே நல்லா பளிச்சிட ஆரம்பிக்கும் நமக்கு. இதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறது மாதுளம் பழத்தோட தோல் தான். மாதுளம் பழம் அப்படின்னு சொன்னாவே skin brightening and skin whitening தாங்க. கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர் டெய்லி ஜூஸாக கூட குடிப்பாங்க. இதனாலுமே நம்முடைய மேனி நல்லா பளபளன்னு ஆகிடும். இன்றைக்கி நான் மாதுளம் பழத்தோட தோல் தான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி மாதுளம் பழங்கள் இருந்ததுன்னா அதையுமே சேர்த்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தோல் போட்டிருக்கிறேன், அது கூடவே கொஞ்சம் மாதுளம் பழத்தையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். மாதுளம் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. நம்முடைய முகம் சீக்கிரமாக ஏஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முகத்தில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கி முகத்தை நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவி புரியும். இப்போது இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். முதல்ல தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா சோறு. அதாவது நம்ம வீட்டில் சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். சாப்பாட்டில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால ஏஜ் டிலே ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முகத்தில் நிறைய சுருக்கங்கள் இருந்தது அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி புரியும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்க வேண்டியது பால். காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கணும், காய்ச்சின பால் சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை பால் தான் சேர்த்துக்கணும். நார்மலாகவே பால் அப்படின்னா கிளென்சிங் பண்ணுறதான், அதாவது நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கணும் இந்த பால். இந்த பாலில் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். இதை நல்லா மைய அரைச்சி எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நாம் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மாதுளம்பழத்தோட தோலை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இருக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற டைமில் எடுத்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாதுளம்பழத்தை நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் வாங்குவோம் இல்லைங்களா, அதனால் நம்ம இதை ரிப்பீட்டடாக ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. இந்த பவுலில் நாம் இப்போ அரைச்சோம் இல்லைங்களா, இந்த கலவையை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூனுக்கு நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். உங்கள் முகத்துக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இதை நாம் நல்லா அரைச்சாலுமே லைட்டாக சின்னதாக ஒரு கொரகொரப்பு தன்மை இதில் இருக்கும். அது வந்து நம்ம ஃபேஸில் நல்லா தேய்க்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். ப்ரூ காஃபியோ அல்லது எந்த காஃபி பவுடர் வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் தேன். இதில் நான் சுத்தமான தேன் சேர்த்துருக்கிறேன். முடிஞ்ச அளவு சுத்தமான தேன் சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். இப்போ நான் இதில் காஃபி பவுடரும் தேனும் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இதை ஒரு நாள் விட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் மறுபடியும் கொஞ்சமாக காஃபி தூளும் கொஞ்சமாக லெமன் ஜூஸும் பிழிஞ்சு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு மூணு சொட்டுலேருந்து நாலு சொட்டுக்கு தான் சேர்க்கணும். நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கும்போது ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா ப்ளீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கின்ல நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுக்கலாம். நம்ம கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல முதல்ல நல்லா கண்ணில் படாமல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நெற்றியில், இந்த உதட்டுக்கு கீழே, மூக்குக்கு கீழே, மூக்கு ஓரங்கள்லாம் நிறைய கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறமா நீங்களே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி முதல் முறையாக நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது மூணு நாள் தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது அதை அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம மிக்சிங் பண்ணும்போது லெமன் ஜூஸ், காஃபி, தேன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி சேர்த்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கணுங்க. இதை நாம் நம்முடைய முகத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை கழுவுறதுக்கு சோப்போ ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் பச்சை தண்ணியோ அல்லது ஃப்ரிட்ஜ் வாட்டரோ, அதாவது கூலிங் வாட்டரோ யூஸ் பண்ணிக்கலாம். கூலிங் வாட்டர் யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். கூலிங் வாட்டர் இல்லை அப்படின்னா பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைசி அதை ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணி அதுக்கப்புறமா கழுவணும். அப்படியே வச்சுட்டு கழுவக்கூடாது. நம்ம எந்த இடத்துலலாம் கருமை இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி கழுவி விடும்போது நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. இதை நம்ம தொடர்ந்து பண்ணும்போது ஸ்கின் நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முகத்தில் மட்டும்னு கிடையாது, நம்முடைய கையில் கூட அதை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கையில் நல்ல கருப்பாக இருக்குது அப்படின்னா கையில் அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது காலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கருமை நீங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி மாதுளம் பழத்தோட தோலை யூஸ் பண்ணும்போது பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இதையே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம ஃபேஸே நல்லா பளிச்சிட ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.